அஞ்சாயிரத்தி இருநூறு கோடிங்கிறது இந்த பதினேழு வருஷத்துக்குள்ள அதனால ஸ்டாலின் ரொம்ப மதிக்கிறார் பிறவி குற்றவாளி ஹிஸ்டரி ரவுடி யாரு இந்த அப்புறம் நீங்க இவன் இருந்து கஞ்சா கடத்தல் ரெண்டாயிரத்தி பதிமூணுல குழல் சிறையில இருந்தவன் இவன் அப்போ ஸ்டாலினுக்கு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா நீங்க தானே ஆட்சி பதினாலு வரை இப்ப ஒண்ணு இல்ல மங்கை படம் யாருன்னு பார்த்து அவங்கள போத இடி வந்து கைது பண்ணா போதும் நம்மளா சொல்றோம் திமுக தொடர்பு அந்த என்ன சொல்லிருக்கான் நான் திமுக கொடியை கட்டிக்கிட்டு போவேன் சொல்லிருக்க வண்டியில திமுக கொடியை கட்டிக்கிட்டு போனா இந்த போலீஸ்காரே ஒண்ணு பண்ண மாட்டாங்க ஆகவே இந்த மாதிரி ஏற்கனவே போதைப் பொருள் கடத்தியதற்காக சிறையிலே இருந்தவனுக்கு திராவிட முன்னேற்ற பிரிவு மாவட்ட இணை செயலாளர் பொறுப்பு கொடுத்தது தப்பா இல்லையா ஆளுங்கட்சி கொடிய கட்டினா காவல்துறை அவன் சோதனையிடாதா அப்ப காவல்துறையினுக்கு உடந்தையா இருந்திருக்குன்னு சொன்னா தப்பா பாரதிய ஜனதா கட்சியின் முன்னோடிகளே எனக்கு முன்பு ரொம்ப தெளிவா கொண்டிருந்த அருமை சோதரர் அமர் பிரசாத் ரெட்டி அவர்களே சகோதரர்களே சகோதரர்கள் இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆணி வேரை பதம் பார்ப்பதற்காக இங்கே நாம கூடியிருக்கோம் இதுல ரெண்டு பேர் எப்படி அவுட் ஆப் தி வே போய் கோபாலபுரம் குடும்பத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் நம்பர் ஒன் ஃபேமிலிய பாதுகாக்கிறதுக்காக முயற்சி பண்ணி இருக்கிறார்கள் உன் எங்கூருக்கார் சட்ட அமைச்சரா அவருக்கு சட்டம் தெரியுமான்னு எனக்கு தெரியல இந்த ஜாஃபர் சாதிக்கு நீங்க நான் ஏற்கனவே சொல்லி இருக்கேன் இந்த ரெண்டு ஜாஃபருன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சவப்பெட்டியில் பெட்டியில் அடிக்கப்படுகின்ற இறுதி ஆணிகள் யாரு ஒன்னு சாதிக்கு இன்னொன்னு ஜாஃபர் சேட்டு போலீஸுக்கு உள்ள இருந்த கிரிமினல் வெளியில இருந்து பண்ணிக்கொண்டிருக்கிற கிரிமினல் இங்க என்ன சொல்றாங்க யாரோ அது டாக்டரா தெரியாது திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்வால்வ் பண்ணினா அவர் என்னவோ நடவடிக்கை எடுப்பாராமே நான் சொல்றேன் தி ஃபர்ஸ்ட் ஃபேமிலி ஆஃப் டிஎம்கே இஸ் டோட்டலி இன்வால்வ் இன் திஸ் இஷ்யூ எழுதிக்கோ ரெக்கார்டு பண்ணிக்கோ என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ எடு ஏன்னா நான் சொல்லல அந்த கிரிமினலே சொல்றான் இங்க கிரிமினல்னு சொன்னா எல்லாருமே கிரிமினல் தானே தப்பா நினைக்கப்படாது நான் இப்ப சொல்ற கிரிமினல் ஜாஃபர் சாதி அவன் நேற்று என்ன சொல்லியிருக்கான் நான் வண்டியில் திமுக கொடியை கட்டிக்கிடுவேன் நீங்கள் இப்போ தமிழ்நாடு போலீஸுங்க எல்லாரும் இருக்காங்க எல்லாரையும் விட நம்ம ஐயா டிஜிபி இருக்கார் ஏன்னா ஐயான்னு தான் அவங்களுக்கு புரியும் நீங்க இப்ப ஏட்ட ஐயா கிட்ட இன்ஸ்பெக்டர் பேசுனா ஐயா எப்படி ரியாக்ட் பண்ணுவார் ஐயா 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 அவ்வளவுதான் கம்யூனிகேஷனே அதனால நம்ம டிஜிபி ஐயாவுக்கும் ஒரு கேள்வி இருக்கு எங்க ஊர் ரகுபதி அண்ணனுக்கும் ஒரு கேள்வி திராவிட முன்னேற்ற கழகம் இதுல இன்வால்வா இல்லையா இப்போ முதல்ல இந்த ஜாஃபர் சாமிக்கு கஞ்சா திருடம் அப்புறம் வீடியோ திருடம் இல்லையா வீடியோ பைரஸ் போலி வீடியோக்கள் ரெக்கார்டு பண்ணி விற்கிறது அவன் வேலை ஆனா இந்த கஞ்சா திருடம் வீடியோ திருடன்ட்டை இப்ப இருக்கிற சொத்து எவ்வளவுன்னு என் அதிகாரி சொல்லி இருக்கார் அஞ்சாயிரத்தி கோடி இந்த அஞ்சாயிரத்தி இருநூறு கோடிங்கிறது இந்த பதினேழு வருஷத்துக்குள்ள அதனாலதான் ஸ்டாலின் ரொம்ப மதிக்கிறார் இப்ப நம்மள மிஞ்சினவனா இருக்கானே அப்படின்னு இவ்வளவு பணம் அவன் எதுல சம்பாதிச்சிருக்கான் போதை பொருள் கடத்தல அதுவும் போதை பொருள் உற்பத்தி செய்வதற்கான கடத்தி நீங்க நம்ம டிஜிபி ஐயா அவருக்கு ஒரே ஒரு தான் அதோட விலை மதிப்பை கூட சொல்லிட்டாராம் ஒரு கிலோ ஒன்றரை கோடினு சொன்னாராம் இவர் சொல்றாரு இல்லையே கோடியே நாப்பத்தி ஒன்பது லட்சம் தானே என்னவோ இவர் வாங்க போற மாதிரியும் அவர் விற்க போற மாதிரியும்

அப்புறம் ஜாஃபர் சேட்டுக்கு அப்புறம் வரலாம் அது நிறைய கேசட் நம்ம மாநில தலைவரே ரிலீஸ் பண்ணிருக்காரு ஏற்கனவே ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி தூத்துக்குடி எம்பியோட ஜாஃபர் சேட்டு பேசின கேசட் எல்லாம் நானே கேட்டிருக்கேன் நல்ல வேலை இவன டிஜிபி ஆக்கணும்னு சில பேர் முயற்சி பண்ணா ஒரு புண்ணியமா இருந்து அடுத்துக்கிட்டான் யார இந்த ஜாஃபர் சேட்ட நீங்க இவன் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து கஞ்சா கடத்தல் ரெண்டாயிரத்தி பதிமூணுல புழல் சிறையில இருந்தவன் இவன் அப்போ ஸ்டாலினுக்கு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா அப்ப நீங்க தானே ஆட்சி பதினாலு வரை சோ இவரோட ஹிஸ்டரி தெரிஞ்சுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் குடும்பம் அவரை குடும்ப உறுப்பினர் ஆகிடுச்சு இப்போ ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ சோசியல் மீடியால ஜாஃபர் சாதி பற்றி புகழ்ந்து போட்டிருந்தா பதிவு நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன் அட கட்சிக்கு அறம் போட்டாங்க இன்னைக்குதான் தெரிஞ்சிருக்கு கட்சி விட்டு நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிடலாம் உங்கள் வீட்டு பெண்கள் பதிவு போடுறாங்களே எப்படி

பத்தொன்பதுல சென்னையிலையும் மும்பையிலையும் ஜெயில இருந்தவன் எதுக்கு முப்பத்தெட்டு கிலோ கெட்டமின் மலேசியாவுக்கு கடத்தினதுக்காக முப்பத்தெட்டு கிலோன்னா அது ஐம்பத்தி நாலு கோடி ரூபா கிட்ட வரும் ஆகவே இந்த மாதிரி ஏற்கனவே போதை பொருள் கடத்தியதற்காக சிறையிலே இருந்தவனுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலாறு பிரிவு மாவட்ட இணை செயலாளர் பொறுப்பு கொடுத்தது தப்பா இல்லையா சரி இப்போ என்சிபி ல என்ன சொல்லிருக்காங்க மங்கைன்னு ஒரு பணமா எனக்கு தெரியாதுங்க சினிமா பீல்டுல ஜாஸ்தி நம்ம ஈடுபாடு செலுத்தறது இல்ல நேரம் இல்ல இந்த கோவில்களை கொள்ளையடிக்கிற கொள்ளைக்காரன் கோவில்ல மந்திரியா இருந்து அறலை நம்ம நாலு மாவடி மோகன்சில் ஆசிரஸ் மாதிரியா அல்லேலுயா அல்லேலு கோ கோஷம் போடுறவன் இப்ப பாக்குறதுக்கே நேரம் பத்தலை அதனால சினிமாவுக்கு போய் கவனம் செலுத்தல அந்த மங்கை படத்தும் ப்ரொடியூஸ் யாருன்னு எனக்கு தெரியல யாருங்க பாத்தீங்களா நீங்க எல்லாரும் சொல்றீங்க நான் சொல்லு அதனால ரகுபதி அண்ணே கேஸ் போடுறதுன்னா வில்சன் மூலமா நல்ல வக்கீலா வச்சுக்கங்கடா பில்சன் எல்லாம் நான் என்ன வில்சன் மூலமா கேஸ் போடுறதுன்னா ராஜா மேல போடுறாரு இத்தனை பேர் மேலையும் போடுறாரு அப்ப இந்த படம் எடுத்ததுக்கு அவன் என்ன சொல்லியிருக்கான் ஜாஃபர் சாதிக்கு முழு தொகையும் ஃபைனான்ஸ் பண்ணமா அவன் அந்த முழு தொகையும் எந்த படம் அதில் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு ட்ரகுமணி யூ ஆர் ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்டுங்கிறேன் டிஎம்கே ஃபர்ஸ்ட் ஃபேமிலி இஸ் ஆன்டி சோஷியல் எலிமெண்ட் இல்லையா ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு இந்த கவலை வேண்டாம் உங்க அப்பன் தான் தமிழனை குடிக்க வச்சு தமிழ் குடி கெடுத்த நபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னு குடிக்காத தமிழனை என்னன்னு தெரியாதவன குடிக்க வச்சு குடி குடும்பம் யாரு ஸ்டாலினோட குடும்பம் அவங்க அப்பா தான் தமிழனை குடிகாரனாக்கின ஒரு குடி நபர் தமிழ் குடும்பத்துக்கு கேடு விளைவித்த முதல் குடி கருணாநிதி குடி மோசமான குடும்பம் தமிழ் குடிக்க வச்சவன் கேட்கிறேன் கோடி டாஸ்மாக் வருமானம் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி டிபிசிட் பட்ஜெட்ல ஆனா குஜராத்ல டாஸ்மாக் வருமானமே கிடையாது சர்பிளஸ் பட்ஜெட் நீ ஆள தெரிஞ்சவனா அவங்க ஆள தெரிஞ்சவங்களாங்க ஆகவே கெடுத்த ஒரு குடும்பம் மீண்டும் நம் தலைமுறைகளை கெடுத்துக் கொண்டிருக்கிறது அவங்க கட்சிக்கார மூவாயிரத்தி ஐநூறு கிலோ விட்டு இருக்காங்க படி ஐயாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் இருக்க அதுல அவன் என்ன சொல்லியிருக்கான் அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேல் சினிமா உலகத்திற்கு கொடுத்திருக்கேன் திரையுலகிற்கு நீங்க ஒண்ணு மாத்திரம் வச்சுக்கீங்க ராஜாவை பத்தி மோசமா பேசினாலும் ராஜராஜ சோழ மோசமா பேசினாலும் அவன் அவன் அமீரா இருக்கலாம் அமீர்னா பணக்காரன் இந்த போதை பொருள்னால இருப்பான்னு சொல்ல அவன் அமீரா கூட இருக்கலாம் அதனால அவன் என்ன ராஜாவையும் ராஜராஜனையும் சொன்ன இன்றைக்கு தமிழ்நாடு எதிர்கால சந்ததி நம்முடைய குடும்பத்தின் மூத்த உறுப்பினர் யார் அவரு யார் அவரு சொல்லுங்க நம்ம குடும்ப மூத்த உறுப்பினர் அவர் மேடையில பேசுறத சொல்றார் ஒரு ஒரு தாய்மாரும் பெரியவர்களும் குழந்தைகளின் எதிர்காலம் பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஏன் இந்த போதையினால ஒவ்வொரு குழந்தையும் பள்ளிக்கூடம் வர கொண்டு யாரோ ஒரு ப்ரொஃபசர் எனக்கு பின்னாடி பேசுங்க வீர திருநாவுக்கு சார் நீங்க குழந்தையோட எதிர்காலத்தை கெடுக்கிறதுக்கு ஒரு ஆட்சியா அதை சொன்னாக்க உடனே கேஸ் போடுவேன்னு பில் சன்னா பில் டாக்டரா அவனை விட்டு மிரட்டுறதா அதுக்கப்புறம் நம்மளா சொல்றோம் திமுகவோட தொடர்புன்னு இல்லை அந்த ஜாஃபர் சாதிக்கு என்ன சொல்லியிருக்கான் நான் திமுக கொடிய கட்டிக்கிட்டு போவேன் சொல்லியிருக்கான வண்டியில திமுக கொடியை கட்டிக்கிட்டு போனா இந்த போலீஸ்காரர்கே இந்த ஒண்ணும் பண்ண மாட்டாங்க இப்பதான் டிஜிபி பதில் சொல்ல வேண்டியிருக்கு நமக்கு ஐயா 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 என்ன அவன் சொல்லி நான் குற்றம் காட்டல நல்ல மனுஷன் பாவம் அகட விகடம் இல்லாத ஆளுங்கிறாங்க அதனாலதான் இன்னைக்கு போலீஸே திமுகவோட அப்பண்டேஜா மாறி போச்சு இலவச இணைப்பு தமிழ்நாடு போலீஸா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இலவச இணைப்பா மாத்தினவரே நம்ம ஐயா அவர் சொல்றாரு சாதிக்கு சிசிடிவி கேமரா அப்படியா அந்த சிசிடிவி கேமரா வாங்கினதுக்காண்டி அவனுக்கு ஒரு பரிசு கொடுத்து சரி ஆனா என்ன சொல்றான் ஜாஃபர் சாதிக்கு நான் திமுக கொடியை கட்டி கொண்டு போவேன் வண்டியில என்ன யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க ஓ இப்ப போதை பொருள் கடத்துறவன் ஏற்கனவே இந்த புணத்தை விக்கிறவன் எல்லாம் பண்றான்னு நான் சொல்லி இருக்கேன் இவங்க ஆளுங்கட்சி கொடிய கட்டின்னா காவல்துறை அவனை சோதனை இடாதா அப்ப காவல்துறை இவருக்கு உடந்தையா இருந்திருக்குன்னு சொன்னா தப்பா அது மட்டும் இல்ல இவர் கமிஷனரா இருந்தார் நம்ம ஐயா டிஜிபி கமிஷனரா இருந்தார் கமிஷனரா இருக்கச்ச ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு அவருடைய நலனுக்காக செயல்படுற ஒரு அமைப்பு நான் அமைப்பு பெற சொல்லலை அவங்க போய் இந்த அமைப்புக்கு கமிஷனர் வந்து தலைமை தாங்கின நிகழ்ச்சிக்குன்னு கேட்குறாங்க மூணு நாள் அந்த அமைப்பு யாரு அந்த அமைப்பு பின்னணியில் யார் இருக்காங்க எல்லாம் விசாரிச்சு அப்புறம் ஒத்துக்கின்றார் அந்த அமைப்பை சேர்ந்தவங்க எங்கிட்ட சொன்னாங்க நான் ஒன்று கமிஷனர் பண்ணது கரெக்டு ஏன்னா யாரோ ஒருத்தரோட நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டா அவங்க யாரு அவங்க ஆன்டிசிடன்ஸ் என்ன இதெல்லாம் விசாரிச்சுட்டு தான் கமிஷனர் ஒத்துக்கணும்னு ஆனால் அது ஜாஃபர் சாதிக்கு பொருந்தாதா யோசிச்சு பாருங்க அவர் சொல்றாரு அது என்சிபி விலையை கூடுதலா சொல்லிட்டாங்க சரி கொஞ்சம் குறைச்சுக்குங்க ஐயாயிரம் கோடி பண்ணா நாலாயிரத்தி எண்ணூறு வச்சுக்குவோம் அதே மாதிரி அவருக்கு நீங்க இன்னைக்கு சிசிடிவி கேமராவை திருப்பி கொடுத்தா சரியா போச்சா அந்த ஆள் சொல்லியிருக்கான் அறுநூத்தி ஐம்பது கோடி திரையலோகத்தினருக்கு கொடுத்திருக்கேனா ஆகவே தேர் வெல் என்ட்ரன்ஸ் இன் பிஎம்கே அட்மினிஸ்ட்ரேஷன் டிஎம்கே கட்சிக்கு மட்டும் தொடர்பு இல்ல இந்த ஹோல் நிர்வாகத்துக்கு அதுக்கு உதாரணமே நம்ம டிஜிபி தான் அவர் அவருக்கு பக்கத்துல நிக்கிறாரு போட்டோ எடுத்துக்கிறார் ஏதோ மகாத்மா காந்தி பக்கத்துல நின்னு போட்டோ எடுத்துக்கிருந்த மாதிரி ஆகவே நண்பர்களே திராவிட முன்னேற்றம் இன்னைக்குமே வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு நோய் நாடி நோய் முதல் நாடி அதுதணிக்கும் தனிக்கும் வாய் நாடி ஒரு நோய் இருக்கு அந்த நோய்க்கு மருந்து அந்த நோயின் காரணம் என்ன மூலம் என்ன நோய் முதல் நாடி அதை நீக்கிறதுக்கு மருந்து கொடுக்கணும் இன்னைக்கு தொள்ளாயிரத்தி எழுபது ஆகஸ்ட் முப்பத்தி ஒண்ணுல தமிழனை முத முத குடினா என்னன்னு தெரியாது கருணாநிதி குடும்பம் நான் உண்மையை சொல்றதுக்கு இன்னைக்குமே தயங்குறது இல்லை ஆனா இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாகவும் இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா இந்த அறநிலை துறையில இருக்கிற ரொம்ப திருட்டு பசங்களை பத்தி நான் பேசுகிறேன் நீங்க என் மேல இருபத்தி ஆறு வழக்கு இருக்கு இருபத்தாறு வழக்கும் கம்ப்ளைண்ட் என்று யாரு தெரியுமா எம்ப்ளாயீஸ் ஆஃப் ஹெச்ஆர் சிஇ டிபார்ட்மெண்ட் என்ன ரோட்ல போற உன கட்டியாள குப்பிட்ட என் மேல கேஸ் இருக்கு அறநிலை துறை அதிகாரிகள் சங்கம் வேடசந்தூர்ல பேசினேன்னு இருபத்தெட்டு இடத்துல என் மேல வழக்கு காரணம் என்ன இந்த டிபார்ட்மெண்ட்ல நீங்க சேகர பாபு சொல்றாரு நான் இந்துக்களுக்கு கோவிலுக்கு இவங்களை மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்களா என்னோட ஒரே ஒரு கேள்வி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சிவமோட்டோ ஜட்ஜிமெண்ட்ல அறநிலைத்துறையினுடைய வக்கீல் கார்த்திகேயன் அபிடவிட் கொடுத்திருக்காரு ஆயிரத்தி எண்ணூறு கோவில்கள் டோட்டலி ஆர் பார்சியலி டைலக்ட் நான் கேட்குறேன் இந்த அல்லூலியா பாபுவா அந்த ஆமாம் நாலு மாவடி அவன் பேர் என்ன மோகன்சி லாசரஸ் அவனுக்கு உற்சாகம் வந்தான் அவன் ஒன்னு என்ன சொல்லுவான் அல்லேலியா அல்லேலியா அம்மா இவன் சேகர் பாபுக்கு உற்சாகம் வந்தான் என்ன சொல்றாரு அதே அல்லேலியா அந்த கிரிப்டோ இவர் சொல்றாரு நாங்க இவ்வளவு கோவில் கும்பாபிஷேகம் இருக்கோம் உங்க அபிடேவிட்ல உங்க டிபார்ட்மெண்ட் தானே அறநிலைத்துறையினுடைய வழக்கறிஞர் நீ கொடுத்திருக்கிற அப்டேட் இருக்கிற ஆயிரத்தி எண்ணூறு கோவில்ல ஒரு கோவில் கும்பாபிஷேகம் பண்ணிருக்க நீ என்ன பண்றது டொனார்ஸ் இந்துக்கள் வந்து திமுக காரங்களுக்கு புரியணும்னா உதயநிதி ஸ்டாலின் கேட்ட மாதிரியா கேட்கணும் எவா அட்டமுட்டு பணத்துல கோவில் நான் அப்படி கேட்க மாட்டேன் ஏன்னா நம்ம மாண்புமிகை நிதியமைச்சர் சொல்லியிருக்கார் நிர்மலா சீதாராமன் இப்படி அப்பா ஆத்தான் எல்லாம் கேட்கப்படாது அதனால நான் கேட்க மாட்டேன் ஆனா உதயநிதிக்கு புரியணுமே அவர் எங்க இருக்காருன்னே தெரியலன்னு சொல்றாங்க ஒரு வாரமா அதனால உதயநிதிக்கு புரியறதுக்காக கேட்கிறேன் எவ அப்பம் விட்டு மனத்துல நான் கும்பாபிஷேகம் பண்ணீங்க யார ஆத்தா விட்டு பணம் இந்துக்களுடைய ஆன்மீகவாதிகள் ஆண்டவன நம்பர் ஒன்னோட காசு டொனேஷன் கான்ட்ரிபியூஷன் நீ பண்ணியா இந்த சர்க்கார் பண்ணிச்சா இல்ல கருணாநிதி மகா பண்ணாரா யார் பண்ணது இந்த மாதிரி நம்மள ஹிந்து பொதுமக்களை ஏமாத்துறதுக்காக சில பேர் சரடு விடுறான் நாலு மாவடி மாதிரி அதனால இந்த அரசாங்கம் வெகுஜன விரோத அரசாங்கம் நம்ம சகோதரன் தான் அவர் அவருக்கு குழந்தை நாளைக்கு கஞ்சா அடிச்சதுன்னா வந்து இந்த குடும்பம் தானே காரணம் தெரியாது எந்த மளிகை காரணமோ எனக்கு தெரியாது எந்த மங்கையோ ஆனால் மங்கை காரணங்கிறாங்க ல சொல்றாங்க ஆகவே இன்றைய தினம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசாங்கம் வெகுஜன விரோத மக்கள் விரோத ஆட்சி இதை வேரோடும் வேரடி மண்ணோடும் கலைந்திரிய வேண்டும் இன்னைக்குமே எர்லியர் ஆப்பர்ச்சுனிட்டியை நாம் கைப்பிடிக்கணும் இன்னைக்கு இந்த நாற்பது நாளில் பார்லிமெண்ட்டுக்கு தேர்தல் வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த ரெண்டு இந்த ரெண்டு திமுகங்கிற சம பெட்டியில் அடிக்கப்படுகின்ற இறுதி ஆணிகள் என்று இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் வணக்கம்